உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. நம்மை சுற்றி நடப்பவற்றை அமைதியாக கவனிக்கத் தொடங்கினாலே நாம் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைக்க வேண்டும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் பெஸ்ட் உனக்கு நீயே. ஆடம்பரம் என்பது ஆடும் பம்பரம் போன்றது, எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். உலகை வெல்ல இரு கைகள் வேண்டும். முகத்தில் புன்னகை, அகத்தில் நம்பிக்கை. போனது போகட்டும், அடுத்த நகர்வு சிறப்பாக அமைய வேண்டும். பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. நம்மை நாமே செதுக்கும் உளிகள் இலக்கு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. நமக்கென ஒரு அடையாளம் கிடைக்கும் வரை பிடித்ததை முயற்சி செய்வோம். விரித்து பறக்காத வரை சிறகுகளும் பாரம்தான். சிறகை விரித்து பறந்தால் வானமும் தொடும் தூரம்தான். வெற்றியும் தோல்வியும் இரண்டு படிகள். ஒன்றில் உன்னை அறிந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். அழிக்க நினைப்பவன் முன்னால் அழகாய் நிமிர்வதே வெற்றி. அடைந்தே தீர்வேன் என்ற வைராகியம் நம்முடைய வெற்றியை எளிதாக்கிவிடும். எதுவும் எளிதில்லை, ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. உண்மைக்கு எப்பொழுதும் நேர்மையாக இருங்கள், உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. ஓடும்போது விழுந்து விடுவோம் என்று நினைக்காதே, விழுந்தாலும் எழுந்து விடுவோம் என்று ஓடு. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். நம்பிக்கை இழக்காதே, கடைசி வரியில் கூட உன்னுடைய வெற்றி இருக்கலாம். பயன்படுத்தாத திறமை ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருக்காது, ஆனால் நீ நினைத்தபடி மாற்றலாம், நீ முயற்சித்தால் மட்டுமே. கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவே தூக்கத்தால் கலையக்கூடாது. போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களமில்லை, அது ஒரு மலர்வனம். ரசித்து வாழ்வோம்.
மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமல் செலவு செய்வதுதான் காலம். உனக்கென எதுவும் இல்லாமல் போகாது. தேடு, நிச்சயம் கிடைக்கும். தேடலில்தான் வாழ்க்கையே உள்ளது. காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும். ஒரு தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். நீ எப்பொழுதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம்தான் உனது அடையாளம். சரித்திரம் ஒரு முறை உன் பெயரை சொல்ல நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி. உயர்ந்து நிற்கும் மரங்கள் எல்லாம் என்றோ ஒரு நாள் விதையாய் மண்ணில் முளைத்தவை. கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்து செல்லும். அறிவும் அனுபவமும் இருந்தால் போதிக்கலாம். தைரியம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். வெற்றி ஒவ்வொரு நாளும் செய்யும் சிறு சிறு முயற்சிகளின் கூட்டுத்தொகை. சிறகு உள்ளவரை பறவைகளால் பறக்க முடியும் என்றால் உழைப்பு இருக்கும் வரை உன்னாலும் உயர முடியும். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. எதிர்கால வெற்றி தருணத்திற்காக இன்றைய ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்துங்கள். உன் மீது நீ கொண்ட நம்பிக்கையே மற்றவர்களுக்கு உன் மீது நம்பிக்கை வர காரணமாக இருக்கும். எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் எதையும் உன்னால் பெற முடியாது. நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சாதிப்பார்கள். வாழ்க்கையில் நிமிர வேண்டுமென்றால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது. இருட்டில் இருந்து கொண்டு விளைவுகளைப் பற்றி சிந்திப்பதை விட வெளிச்சத்தை சந்திக்க முயற்சி செய். எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே.